முத்தமிழ் மணியனே
முப்பூரையை போதி முத்தமிழ் மணிவா அப்பா
அருள் தாராய் அருள் தாராய் அருள் தாராய் அருள் தாராய்.
அன்பு வணக்கம். நான் யார்? இதுதான் கனகபுரி நாடு. இது ஆளக்கூடிய கனகவேந்த மன்னனுக்கு என் பேர் தான் கனகவல்லி என்று சென்று கணவரை பார்க்க வேண்டும், காவலரை பார்க்க வேண்டும். டேய் அன்பு, அன்பு எங்கத்தான் போன, என்னத்தான் ஆனா ஒண்ணுமே புரியல, என்னதான் ஆச்சு? டேய் அன்பு, அன்பு,
அம்மா எவ்வளவு முன்ன எங்க தான் போனான்னு தெரியலையா?
ஏய்
ஏம்மா வாமா வைக்கிறேம்மா, வாமா வைக்கிறேம்மா, வாமா.
என்னடா வைக்கிற?
ஏன் வணக்கம் வைக்கிறேன்,
வணக்கத்தை ஒழுங்கா சொல்ல மாட்டியா வைக்கிறேன்ற?
மொட்டையா வைக்கிறேன்னா வணக்கம் வைக்கிறேன்னா அம்மா நீட்டு போவோம், அதை சுருக்கி வைக்கிறேன்னு சொன்னா.
ஆமா. ஏய் கையை ஒடிச்சு கழுத்துல மாட்டிடுவேன்.
ஐயா
யாருக்கு அடிச்சு புடிச்சு பேசு. மற்றபடியா பேசுறியா? பையனுக்கு மற்றபடியா வாங்கிறது.
என்ன
உனக்கு தூரம் தோழ வெக்க திக்கு ஈழ வாழ கஷ்டப்பட்டு இல்லை உனக்கு.
என்ன போக இடம் இல்ல.
அது மூஞ்ச பாரு, மூ வச்சு பாஞ்சாட்டம்.
ஐயோ ரொம்ப தான் பேசுற வா வா அறிவா.
என்ன ரொம்ப ஓவரா பேசுறாங்க.
என்ன உன்னை பார்க்கணும், நான் என்ன உன்னை பார்க்கணும், நீ என்ன பார்க்கணும், நான் உன்னை தள்ளி வச்சுக்கணும்.
காலத்தாமதம்டா. நீ என்ன பார்க்கணும், பார்க்கணும். ஏய் வாயை ஒடிச்சு ஒடிச்சு மரியாதை பேசுறேன்.
ஒரு வார்த்தை தனியா பேசணும். என்ன நல்லா பணம் வர இடம் பாரு.
அது மூஞ்ச பரவாங்க பூ போட்டு ஏய் சொல்ற கைய.
என்ன நல்லா அழகா இருக்கு. என்ன
ஏய் கம்மு ரெண்டு உடம்பு தெரியலடா.
உடம்பு சரியா?
ஆமா,
ஏன் நான் அவர்கிட்ட போய் ஊசி போறேன் தானே உங்க வீட்டுக்காரரா?
யார் அவரு? டேய் அதெல்லாம் போட்டுட்டு தான் இருக்கணும், அதெல்லாம் ஊசிலாம்.
ஓ ஊசி போட்டுங்கிறியா?
ஆமா.
போட்டு தான் இருப்ப நீ, எனக்கு தெரியாது.
டேய் நீ வந்துட்ட அறிவு கலந்த அறிவு எங்க?
ஓ அருமையா
காவாணி பானி பூரி தபேலா மேனு காரி ஆராணி கூட ஏறி காவாணி பானி பூரி தபேலா மேனு காரி ஆராணி கூட ஏறி அடி கட்டி வந்த லாரி வெட்டு பட்டற சம்மட்டியா மணக்கடா இவ பாத்தி கட்டுற மம்மட்டியா படுக்கிறா அடி மாலு சொல்லுற வேலு இன்னைக்கு சத்தா நாளைக்கு பாலு அடி மாலு சொல்லுற கேளு இன்னைக்கு சத்தா எங்களான ஊருக்குள்ள நீங்களான ஊருக்குள்ள கத்தரி கத்தரி பாரு கத்தரி கத்தரி
ஏய் என்ன வரும்போது ஆட்ட பாட்டமா வர?
ஒரு புசாலமா, ஒரு ஒரு புசாலம், ஒரு அன்பு, அது என்னன்னே தெரியலம்மா.
என்ன குசாலா? குசாலா எதாலமா? என்ன குசாலா? என்ன ஆச்சு? ஏன்
உன்னை பார்த்தாலுமே எனக்கு கிளம்பிடுது அப்படியே.
ரொம்ப வாய் மேல கை எங்க வைக்கிற?
ஒரு பாவனை
கிளம்பு கிளம்பும் கிளம்புறத ஓடிச்சு எடுத்துருவோம்.
பாவனை.
அப்படியே நானு கிளம்புறத ஓடிச்சு எடுத்துருவேன்.
ஓ கை பத்தாதம்மா உனக்கு.
ஏன் என்ன கை பத்தாது?
ஆமா
ஏய் என்கிட்ட அதிகமா பேசாத,
இந்த
ஆ
பல்லாத புடுங்குற ஆட்டி எடுத்துருவேன் நானு.
வருஷம்
நீ ஆட்டாத செடியாம்மா,
ஏய்
ஐயோ ஐயோ எத்தி
நீ ஆட்டாத செடியா.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் சொல்ற?
பூதியில இருந்து அண்ணாண்ட விழுப்புரத்துல இருந்து பண்ருட்டில இருந்து அண்ணாண்ட சேலை வரைக்கும் சொல்றாங்கம்மா,
ம்
ஏய் அந்த மாதிரி ஆளாடா நானு, அந்த மாதிரி
நீ ஆட்டாத செடியா. ஓ
என்ன செய்தியா?
ஆளா நானு?
என்ன செய்தியா?
ஆ
என்ன செய்தியா? ரத்தமா கலந்து
அம்மா ஆட்டாத மறைவில் செடியா எப்படி போடுவாங்க?
மறுபடி செய்தியா? எப்படியா
ஆட்டி ஆட்டி தான் போடுவாங்க.
ஏய், அந்த வேலைக்கு அப்புறம் நானு போடா.
அம்மா ஒரே ஒரு வாட்டி எங்க ரெண்டு பேருக்கு கையில வந்து ஆட்டி போடுங்க.
என்னத்தா?
மறவில்லையே என்ன?
பாபா
தேவையில்லை சாமி, எங்களுக்கு ஆட்டவே தேவையில்லை.
ஏன் அப்ப கசானூருக்கு போன் பண்ணிட்டா
என்ன திரும்பினாலும் நாங்களாம் அதை விட்டுட்டோம் பாலா.
வானம்மா சும்மா இந்த கதெல்லாம் சொல்லுவேன்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
என்னடா
ஐயோ
என்ன
கையை வைக்கிறீங்க?
சனிங்க கையோட்டு நின்றுட்டு.
அது என்ன தோசை கல்? அது டமல் டமல் தட்டி கிடக்குது.
இப்போ மொத்த மொத்தம் எங்கே தட்டுறீங்க ரெண்டு பேரும்?
அது கோச்சுக்காத. அவன் தான் சரியாத பையன், அறியாத பையன்.
ஆமா, சின்ன பையன் அவன்.
ஆ உனக்கு என்ன தெரியுமா?
ஆமாண்டா, தெரியாது எனக்கு.
டப்பு டப்புன்னு தட்டானே. அம்மா நீ கோச்சிக்காத, நீ வா.
கையா மூஞ்ச பராதுங்க.
இப்ப அவன் மட்டும் என்ன பண்ணா? நான் தான் தப்பு, நீ மட்டும் பண்ண பண்ணப்பா.
நூத்தி ஐம்பது ரூபா கோட்டை குடிச்சியா?
குடிக்காத பையன். நானா குடிக்கிறேன்?
ஏன் நூத்தி ஐம்பது கோட்டை குடிச்சது அந்த நாத்தனாருமா?
ஆமா அப்படியே வருது.
ஆ,
ஏய், நானா குடிப்பேன்?
என்ன அம்மா வாங்கி அப்படியே சூத்து முன்னாடி ஊத்திடுவேன்.
அட குடிக்காத நாய, உன் குடிக்காத வச்சு ஒண்ணு விட்டு போற நான் போற உனக்கு.
அவன் குடிக்கிறது கிடையாது அப்பா.
அம்மா என் பத்தினி தாயே, அம்மா என் தெய்வமே, என் உண்மை உத்தமி புழுத்திரி,
என்னடா என்னடா என்னடா? ஏய், எங்க போட்டுறாங்க?
எங்க எங்க
இல்ல புத்திரி. அம்மா நீ கொடுக்க மாட்டியா?
என்னடா
உன் கால் எங்க மகதே?
நோய் தானே இருக்கு.
ஓ அந்த காலை காட்டு. அம்மா குடிக்காத தெய்வத்துக்கு.
நல்லா இருக்குடா. என்னது
ஐயோ
இல்ல?
இல்ல ஆம்பளை வேசக்காரன் பவுடர் தொடங்கிறானோ தொடங்கலையோ, மொத ஆளா தொடச்சிட்டு போயிட்டு எந்த ஊர்ல எந்த புளியா மரத்தை இல்ல சரக்கு விற்கிறான், அது பாண்டிச்சேரி சரக்கா இல்ல தமிழ்நாடு சரக்கான்னு ஊறுகாயோட எடுத்துட்டு வந்து உள்ள கொட்டாக்குள்ள சொல்றாள் நீ தான்.
ஏய்
நீயா சொல்ற குடிக்க மாட்டேங்க.
ஏய், நானாடா சார் வெங்கடேஷ்? நானா அது?
அவங்க குடிக்கிறது கிடையாதுப்பா.
நானா அது? இந்த மூஞ்சி அது?
ஸ்டா போட்டு சப்பி உறிஞ்சிடுவாங்க.
ஏய், அது என்ன சப்பி உரியுது?
எத்தனை நாளா மண்ணு குண்டு வேலை சாப்பிட்ற வேலை ஆன்சு போட்டியா?
எது? ஓட பல. ஏய், இந்த பழக்கம் கிடையவே கிடையாது. மூஞ்ச பாரு அதுக்கு.
என்னம்மா கேட்டு கேட்டு மூடு கேட்டு மூடு.
ஏய், மூடிட்டு தான் இருக்கு, போடா.
நாய் எதிர்ப்பு வைக்கணும்.
அட நக்குவாரி நாய, காலத்தாமதம் நோக்கு.
அதை ஏமா கேட்கற?
என்னடா ஆச்சு?
எம்மா எங்க ஊர்ல எல்லா வீட்டுல கோழி வளர்த்தாங்கம்மா, எங்க வீட்டுல கோழி இல்ல.
கோழி வளர்த்தாங்க, கோழி கிடையாது.
ஆமா எங்க அப்பா நேரா பஸ் ஏறினாரு, கூட்டியார் சந்தைக்கு போனாரு.
பஸ் எங்க சந்தைக்கு போனாரு.
ஆமா அங்க போய் மூணு குஞ்சு வாங்கி வந்தாரு.
என்ன குஞ்சு?
என்ன குஞ்சு?
கோ குஞ்சு,
ஏய், கோழி குஞ்சு.
கோ குஞ்சு இல்ல, கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு. அதுல எனக்கு ஒரு குஞ்சு, எங்க தம்பிக்கு ஒரு குஞ்சு, எங்க அப்பாவுக்கு ஒரு குஞ்சு.
ஏய், கோழி குஞ்சு தெளிவா சொல்றேன்.
கோழி குஞ்சு நேரம் ஆகுதா இல்லையா?
ஆமா ஆமாண்டா.
நேரம் ஆகுதா இல்லையா? ஒப்பாரி வேற கேட்டுக்கிறாங்க, நேரம் ஆகுதா இல்லையா?
ஆ ஆமாண்டா.
அதான் சுருக்கமா சொன்னேன்.
ஆமா,
ஆமாம்மா மொத்தம் எங்க வீட்டுல எத்தனை குஞ்சு?
மூணு கோழி குஞ்சு.
மூணு கோழி குஞ்சு. ஏம்மா என் குஞ்சு தூக்கின்னு நாடகம் வந்துட்டேன்.
என்னடா வந்துட்ட?
எங்க தம்பி குஞ்ச கவுத்து போட்டு வீட்லயே படுத்துட்டான்.
படுத்துட்ட?
அம்மா எங்க அப்பா கொஞ்சம் மேல விட்டு இருந்தாரு.
என்னடா? ஏய், எந்த குஞ்சுடா?
எங்க அப்பா போ குஞ்சு,
கோழி குஞ்சு பயமா இருக்குடா எனக்கு.
எங்க அப்பா கோழி கொஞ்சம் மேல விட்டு இருந்தாரு.
ஏன் வந்தாரு?
எம்மா எங்க அப்பா கொஞ்சம் காணாமா.
என்னடா? ஐயோ, என்னடா சொல்ற?
சரி, உங்க அம்மா கேட்டு பார்க்க சொல்லிட்டேனா?
என்ன
உங்க அப்பா குஞ்சு காணாங்க,
நீ வேற எடகுடமான ஆள் பழுது கோ கொஞ்சம் சொல்றேன் நானே.
கோழி குஞ்சு.
அம்மா எங்க அப்பா கொஞ்சம் காணாமா.
என்னடா
அம்மா எங்க அப்பா நேரம் ஓடினாரு, எதிர்விட்டு முடியுமா பார்த்தாரு.
என்னடா ஓடுறாரு? முடியுமா பார்த்தாரு.
அடியே முடியுமா முடியுமா, நீ ஏன் குஞ்ச பாத்தியா?
முடியுமா முடியுமா? ஏய், கை எங்கடா காட்டுற?
எங்க அப்பா முனிமா அது மாதிரி கேக்குறாரு கேக்குறாரு.
கோழி கொஞ்சம் பார்த்தியா கேட்டிருப்பாரு.
அதுக்கு முனிமா சொல்லிட்டு, யோ உன் குஞ்ச நான் பாக்கலையா அப்படின்னு சொல்லிடுச்சு.
ஐயோ, முடியுமா பார்த்தது கிடையாதா?
அம்மா ஆமா, அங்க இருந்து நேரம் ஆண்டாள் விட்டு ஓடினாரு.
ஆண்டாள் போடுனாரு.
அடியே ஆண்டாளு ஆண்டாளு, நீ ஏன் குஞ்ச பாத்தியா?
ஆண்டாளு ஆண்டாளு எங்கடா இருக்கிற கைய?
யார் மேல கை வைக்கிறாங்க?
இல்ல ஆண்டாள் கிட்ட அது மாதிரி எங்க அப்பா கேட்டாரு.
கை யார் மேல வைக்கிற?
அதுக்கு ஆண்டாள் என்ன சொல்லுது, யோ எங்க வீட்டுல இருக்கிற எட்டு குஞ்சு, அந்த குஞ்ச பாக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்ல, இல்ல எக்ஸ்ட்ரா வேற உன் குஞ்ச பாக்கணுமா?
சொல்லிச்சு. எட்டு குஞ்சு யாரும் இல்ல.
என்ன குஞ்சு?
என்ன குஞ்சு?
ஓ குஞ்சு
கோழி குஞ்சு.
ஓய் குஞ்சு அப்படின்னு சொல்லிச்சு. அங்க இருந்து நேரா எங்க அப்பா எங்க அம்மா கிட்ட வந்தாரு.
வந்தாரு.
எங்க அம்மா பேர் என்ன தெரியுமா? நயன் தாரா.
நைன் தாரா.
ஏய், என்ன தர?
நயன் தாரா. எங்க பாப்பா பேர் என்ன தெரியுமா? எயிட் தாரா.
எயிட் தாரா.
எயிட் தாரா. எங்க அம்மா பேர் நயன் தாரா, எங்க பாப்பா பேர் எயிட் தாரா.
எயிட் தாரா.
என் பேர் நான் கேலாம்
உன் பேர் என்ன?
என்ன உன் பேரு?
உனக்கு புள்ள தாரா.
அடிப்ப வாய் மேல யாருக்கு யாரு புள்ள தர?
என் பேர் அந்த மாதிரியா? எங்க அப்பா வந்தாரு. அடியே நயன்தாரா நயன்தாரா, நீ என் குஞ்ச பாத்தியா அப்படின்னு எங்க அப்பா வந்து எங்க அம்மா கிட்ட கேட்டாரு.
நயன்தாரா நயன்தாரா இது வரைக்கும் உங்க அம்மா பார்த்ததே கிடையாது. அத
அதுக்கு எங்க அம்மா சொன்னாங்க பாரு ஒரு பதில, மொத மொத உன் குஞ்ச நான் தான் பார்த்தேன்.
என்ன பதிலு? நான் தான் பார்த்தேன்.
எந்த குஞ்சு?
என்ன குஞ்சு?
போ குஞ்ச.
ஏய், இந்த பாருடா, எனக்கு பயமா இருக்கு, இப்படிலாம் சொல்லாத எனக்கு.
கோழி குஞ்சு.
உனக்கா பயம்?
ஆமா.
எங்களுக்கு பயமா இருக்குது, நீ எதுவுமே சொல்றது.
நீ உனக்கா பயம் வருது, நீ ஊரையே உலைக்குள்ள போட்டுருவ.
ஏய் அம்மா, நான் பத்திரி நெருப்புடா. டேய்
ம்.
ம், பட்டினியோ இந்த ஊர்ல எத்தினியோ.
சீ, வாங்கல தவிர
ஏம்மா, அதுக்கு எங்க அம்மா சொல்றாங்க, மொத மொத உன் குஞ்ச நான் தான் பார்த்தேன் அப்படின்னா போறியா?
சொன்னாங்க. கோழி குஞ்சு முத முதல்ல நான் தான் பார்த்தேன்.
எப்படி பார்த்தாங்க?
எப்படி?
எங்க அப்பா கூட்டியேற்பட்டு சந்தையில இருந்து வாங்கி வரும்போது எங்க அம்மா கிட்ட எடுத்து வந்து காட்டாரு.
ஆ, எப்படி
எப்படி காட்டாரு? இந்த மாதிரி என் கொஞ்சம் பாரு,
எப்படிடா காட்டுற பாவனை? என்னடா
ஐயோ, குனிஞ்சி
கையில வச்சுட்டு காட்டுறியா?
தப்பா நான் ஜாட்டி கையில எடுத்தேன்,
குனிஞ்சி காட்டினாங்க அது மாதிரி.
ஆ ஓ பார்த்து பேசு, பின்னாடி கசரால் சின்னுக்குது.
மேலதான் அடிப்பேன் பையன். நானு மேலதான் அடிப்பேன்.
அம்மா அங்க எங்க அம்மா பாக்கன்னு சொல்லிட்டாங்க.
என்னடா? ஆ,
நேரம் நான் எங்க அப்பாவும் கிளம்பிட்டேம்மா திண்டிவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
எங்க போறீங்க?
ம்.
ஸ்டேஷனுக்கு போறீங்க?
அம்மா
என்ன சொல்ற?
ஒரு குஞ்சு விஷயம் சாதாரண விஷயமா?
ஏய், கோழி குஞ்சுடா.
ஒரு குஞ்சு கேஸ் பெரிய கேசுமா?
ஆமாண்டா
என்ன நினைச்சிருக்க? ஒரு குஞ்சு கேஸ் பெரிய கேசுமா?
ஆமாண்டா.
என்னடா குஞ்சு கேசு குஞ்சு போச்சுன்னு?
குஞ்சு குஞ்சுன்றானே.
கோழி குஞ்சு கேஸ்.
கோழி குஞ்சு கேசுங்க.
இப்ப நான் ஏன் சொன்னா உனக்கு எனக்கு சண்டை.
ஆமா,
என் வீட்டு குஞ்சு வந்து
ஏய், கோழி குஞ்சு என்னடா?
அதே கோழி குஞ்சு
என் வீட்டு கோழி குஞ்சு வந்து உன் வீட்டு குப்பி வச்சுச்சா நீ யாரை கேள்வி கேட்ப?
ஒண்ணுதான் கேட்பான்.
எனக்கு தானே கேட்ப?
ஆமா, கேட்க முடியாது.
கோழி குஞ்ச போய் கேட்ப. அதனால தான் கோழி கேஸ் பெரிய கேஸ்.
ஆமா,
அம்மா நான் எங்க அப்பா நேரா கிளம்பி போன திண்டிவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
திண்டிவனம் பாருங்க உட்கார்ந்தாரு.
அங்க இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்தாரு. அங்க இன்ஸ்பெக்டர் என்னன்னா சொல்ற,
என்ன சொல்ற?
ஐயா ஐயா
ஐயா ஐயா,
எங்க அப்பா கொஞ்சம் காணோம்.
எந்த குஞ்சுடா?
கோழி குஞ்சு.
ஆ
அப்பதான் இன்ஸ்பெக்டர் ஞாபகம் வரப்படுது.
ம்
அடடா, நம்ம ஒரு குஞ்சு வச்சிருந்தோம், அந்த குஞ்சை காணோம் ஒருத்தன் சொல்லிட்டு அவரு குஞ்சை கேட்டு அவரு போயிட்டாரு.
போயிட்டாரு.
இந்த டேத்துல அதுக்கு ஓடிக்கணும் உக்காந்து நின்று பார்த்தாங்க.
ஆ
அடே மேல ஃபுல்லா எனக்கு ஓத்து கொட்டுதுமா,
ஏய் வேத்து கொட்டுது.
வேர்த்து கொட்டுதுமா. நான் போய் என் வீட்டு தொட்டில முக கழுவலான்னு சொல்லிட்டு குனிஞ்சு பார்த்தா,
பார்த்தா
எந்த தொட்டில?
சிமெண்ட் தொட்டில பார்த்தா
ஆ ஆ
ஆ
அந்த தொட்டில எங்க அப்பா குஞ்சு வச்சுட்டு நிக்குதுமா. அப்படியே போய் குஞ்ச செத்து நாலு நாள் ஆயிருக்கு படுக்குது,
என்ன வச்சுக்கு நிக்குது? நாலு நாள் ஆயிருக்கும்.
ஐயோ.
அப்படியே வச்சு நிக்குது.
ஆ எப்படி?
இதை நான் எங்க அம்மா கிட்ட எப்படி சொல்றேன்? ஐயோ எம்மா எம்மா அப்பா ஐயோ ஐயோ எம்மா எம்மா அப்பா குஞ்சு நாரிதம்மா. ஐயோ ஐயோ எம்மா எம்மா அப்பா குஞ்சு நாருமா நாருமா நாருமா.
என்னடா நாடுது?
அதெல்லாம் போட்டோம்.
ஆ ஏய் அது பத்திரமா தான் இருக்குது.
நீ ஒரு குஞ்சு வச்சிருந்தியா, அது
போடுறேன்.
அம்மா யார் பார்க்க போனோம்?
டேய் இருந்தாலும் இருக்கட்டும். இது எந்த நாடு?
இதுதான் கலவை நாடு.
இது ஆளக்கூடிய எங்க வீட்டுக்கார பேர் தான். டேய் எங்க வீட்டுக்கார பேர் நான் சொல்லவே மாட்டேன்டா. டேய் கல்லாலும் கலவை புள்ளாலும் புருஷன்.
கணவன் நல்ல புருஷன்.
சொல்லுவாங்க பழமொழி, சும்மா சொல்லுவாங்க.
ஆமாண்டா,
எதை சொன்னாலும் கல்லு மாரி உட்காந்து கிடப்பான்.
ஆமா ஆமா,
அந்த பழமொழி நம்ம ஒத்துக்கலாம். ரெண்டாவது சொன்னீங்கன்னா புல்லானாலும் படுத்துக்குவான்.
புள்ளாலும் புருஷன். என்ன படுத்துக்கிறாரு
இந்த படுத்து புல்லாகி போடுவான்.
அந்த தரக்க சொன்னாங்க, புள்ளானாலும் புருஷன்.
புருஷன்.
அடே இருந்தாலும் இருக்கட்டும், எனக்கு இருக்கும்
சொல்லலாம், எல்லா பேரும் சொல்ல சொல்லு.
ஆமா,
திருமணமாகி பதினாறு வருடம் ஆகி விட்டதுடா. இது வரைக்கும் இந்த பாழா போன வயசுல ஒரு பூச்சி உண்டா ஒரு புழு உண்டா ஒண்ணுமே கிடையாதுடா.
ஆகிவிட்டது.
காவலா
என்ன
உனக்கு புழு பூச்சி பிடிக்கலையம்மா.
என்னடா பண்ண
இந்த வவுத்துல அடிக்கிறாங்க, நம்ம தவிடு மூட்டையில அடிக்கும் போது பொத்து பொத்து சத்தம் கேக்குது.
அதான் எதிர் வந்து என்ன என்ன பண்றது?
என்ன பண்ணாங்க?
என்னடா பண்ணது? டேய் காவலா, இது வரைக்கும் இந்த பாழா போன வயசுல ஒரு பூச்சி கிடையாது, ஒரு புழுவு கிடையாதுடா.
இல்ல,
இருந்தாலும் இருக்கட்டும், என் கணவரை பார்க்க வேண்டும்.
ஆமா, பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
புறப்பட்டு வாருங்கள்.